வரும். நீ இலங்கை ராணுவம் எங்க மீனவனை கொல்லுதுன்னா நான் படையை கட்டி போய் அடிப்போம்யா அப்படின்னா நம்ம கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. படை கட்டுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்கிறது அந்த அந்த பையனுக்கு தெரியாது. இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி நாலு வயசு பையனுக்கு தெரியாது.
தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் பொய் பேசுகிறார், வன்மத்தோடு அவதூறு பரப்பும் திருமுருகன் காந்தி. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, திருமுருகன் காந்தி போன்றவர்கள் எல்லாம் மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் என பொய் பேசி முழுக்க முழுக்க திமுகவின் ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றுவதற்கான வேலையில் ஈடுபட்டு வருகிறார்கள். திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் உறுதியாக நின்று திராவிட கட்சிகளை வெளுத்து வாங்குவதால் திராவிட கட்சிகளை காப்பாற்றுவதற்கு இந்த திருமுருகன் காந்தி போன்றவர்கள் எல்லாம் அண்ணன் சீமானுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகிறார்கள். தற்போது இந்த திருமுருகன் காந்தி அண்ணன் சீமான் அவர்கள் பொய் பேசுவதாகவும் சீமான் சொல்வதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமில்லை என்பது போல் பேட்டி கொடுத்திருக்காருங்க. ஆளுகின்ற கட்சியான திமுக தொடர்ந்து மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் நின்று வருகிறது. தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை எதையும் நிறைவேற்றாமல் இந்த திமுக ஆட்சி நடத்தி வருகிறது. திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பாமல் இந்த திருமுருகன் காந்தி போன்றவர்கள் எல்லாம் திமுகவின் அதிகாரத்தை காக்க வேண்டும் என்பதற்காக அண்ணன் சீமான் குறித்து அவதூறு பரப்புவதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.